நான் இன்னும் பார்க்கவே இல்லை எங்கள் ஹஸ்பண்டை.
இல்லை, இப்போ அலோவ் பண்ணல, உங்களை பார்க்க அலோவ் பண்ணலையா?
இல்லை, நான் இப்போ தான் வந்தேன். அதுக்குள்ளார அவங்க கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஸோ நான் எங்கள் ஹஸ்பண்டு நான் பெர்மிஷன் கேட்கலான்ட்டு இருக்கிறேன் அவர் கூட பேசுகிறதுக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து பேசுகிறேன். என்னோடய லாயர் வந்ததுக்கப்புறம் I can talk.
இப்போ போலீஸ் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணலன்னு சொல்லியிருந்தீங்களே, இது மாதிரி எங்கே இருக்கிறாரு எதுன்னு சொல்லலை அப்படின்னு சொல்லி.
இல்லை, சொல்லுங்க மேடம், இதில் என்ன நீங்கள்
இப்போ தான் அவங்க வந்துட்டாங்கல்ல. காலையில் வந்து எனக்கு கால் பண்ணாங்க. போலீஸ் வீரமணி கால் பண்ணார்.
யாரை கைது பண்ணாலுமே வந்து கொண்டு போகிற வரைக்கும் அவங்க குடும்பத்துக்கு தகவல் சொல்றது ஒரு விதிமுறை இருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிவிச்சாங்களா? இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் சொல்லியிருக்காங்களா? இவர் வந்து நல்லபடியாக நடத்துனாங்களா? ஏதாவது தாக்கியிருக்காங்களா? அந்த மாதிரி தகவல் இருக்கா உங்களுக்கு?
இல்லை, எதுவுமே இன்னும் தெரில.
காலைல பேசும்போது எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணாரா
உள்ளே வந்து பார்த்ததுக்கு அப்புறமேட்டு தான் எதாக இருந்தாலும் தெரியும் எங்களுக்கு.
இல்லை, காலையில் நீங்கள் அவர் ஃபெலிக்ஸ் சாரோட பேசினதா சொல்லி சொல்கிறீங்க. என்ன அதில் எதுவும் சொன்னாரா பேசும்போது இது சம்மந்தமாக தான்?
ஃபெலிக்ஸ் சார் சொன்னார், நான் சேஃபாக தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
சரி.
வீரமணி சார் வந்து என்னோடய ஃபோன் வந்து ஸ்விட்ச் ஆஃபாக இருந்துச்சு, நான் இப்போ தான் எடுத்து நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சார் சேஃபாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
எதுவும் தாக்கப்பட்டதா எதுவும் சொன்னார்?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சேஃபாக இருக்கிறேன்னு சொன்னாங்க.
ஆல்ரெடி இவர் மேலே savukku shankar மேலே குண்டாஸ் போட்டிருக்காங்க. அதுக்கு அது இவருக்கும் அந்த மாதிரியானது சொல்கிறாங்க.
ஆ,
அது மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அது தெரில.
எனக்கு இந்த comment I don't want to say anything about this at this point.
தெரில.